صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கே உரித்தாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் நம்முடைய பிச்சிரங்கள் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றித் தருவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூர் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழும் பெரும்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக. உடல் ஆரோக்கியத்தை நிரந்தரமாக்கி தந்து இந்த பூமியில வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் உடல் உறுப்புகள் மரணம் வரை ஆரோக்கியமாக இருப்பதற்கும் செழிப்பான அவனுக்கு ஒரு பொருத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கும் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் செய்வானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும் சிறு வயதிலே மௌத்தாகுவதை விட்டும் கடன்களிலிருந்தும் வட்டிகளிலிருந்தும் வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும் கடன் வாங்கும் நிலையிலிருந்தும் வட்டி கடன் வாங்கும் நிலையிலிருந்தும் ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், அதனுடைய செலவீனங்கள், அதனுடைய முசீபத்திலிருந்தும் நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தர் புரிவானாக, நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தர் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசத்தையும் நேசத்தையும் அன்பையும் அவர்கள் மீது நாம் அளவு கடந்து உயிருக்கு மேலாக பாசம் வைக்கக்கூடிய நேசம் வைக்கக்கூடிய ஒரு நிலையையும் நம் மீது அவர்களும் நேசம் வைக்கக்கூடிய ஒரு நிலையும் அல்லாஹு தஆலா உண்டாக்கி தருவானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, இன்றைக்கு ரபீஉல் அவ்வல் உடைய 12வது நாள் மீலாதுன் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் உலகமுச்சோடும் கொண்டாடப்படுகிறது. 1500வது பிறந்த தினத்தை உலகம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டு இருக்கிறது. நிறைய பேர்கள் ஒவ்வொரு விதமான வார்த்தைகள்ல அதை பற்றி உண்டான விமர்சனங்களை செய்து கொண்டு இருப்பார்கள். அதுல ஹராம் என்றும் அப்படி இப்படி என்றும் இதெல்லாம் மாற்று மதத்துடைய கலாச்சாரங்கள் என்றும் என்றெல்லாம் சொல்லி கொண்டு இருப்பாங்க. மாற்று மத கலாச்சாரம் இப்படி யாராவது கொண்டாடுவாங்களா? மீலாது நபி 12 நாட்கள் ஒவ்வொரு ஊர்ல, எங்க ஊர்ல எல்லாம் எடுத்துக்கிட்டா எல்லா பெரும்பாலான ஊர்கள்ல அப்படி நடக்குது. இந்த பிறை 1லிருந்து 12 நாள் வரை டெய்லியும் ஒவ்வொரு விதமான தலைப்புகளில் பயான்கள், ஒவ்வொரு விதமான தலைப்புகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறது. எங்கேயாவது பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று சொல்லி இந்த மாதிரி நடக்கிறது உண்டா? எந்த மத தலைவர்களுடைய பிறந்த நாள் விழாவோ அல்லது வேறு சமுதாயத்துடைய பிறந்த நாள் விழாவோ இந்த மாதிரி கொண்டாடியது உண்டா? எங்க ஊர்ல இன்னைக்கு நேற்று இரவு அல்லாஹுடைய கிருபையான அந்த ஸலவாத்து மஜ்லிஸ் கிட்டத்தட்ட ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பிச்சு 12:30 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. அல்லாஹ் நம்முடைய தலைமையில் அது நடைபெற்றது. கிட்டத்தட்ட பல வருடங்களாக அது நடந்து கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்தில் எழுந்திருத்து ஸலவாத்து மஜ்லிஸ் வைத்து அதை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி பல வருடங்களாக அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் சும்மா நாள்ல போய் செஞ்சுவிட முடியுமா? யாராவது செய்துவிட முடியுமா?
அந்தந்த நாட்களில் தான் அதை அதை செய்ய முடியும். சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட நாளிலே மட்டும் பேசப்படக்கூடிய ஆள் அல்ல, என்னாலும் பேசப்பட வேண்டியதுதான் என்று. அதில் அண்ணன் யாருக்கு என்ன சந்தேகம் இருக்க முடியும்? யாருக்கு சந்தேகம் இருக்க முடியும்? ஹஜ்ஜி என்பது குறிப்பிட்ட நாள் தான் செய்ய முடியும், வேற எந்த நாளிலையும் செய்ய முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் சொல்லி இருக்கிறார்கள், இந்த காரியத்தை செய்ய ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி உனக்கு நன்மையாக கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அதுக்காண்டி ஹஜ்ஜி செய்தா இதுவே ஹஜ்ஜிக்கு உனக்கு போதும் என்று எவனாவது சொல்லிவிட முடியுமா? யாராவது சொல்லிவிட முடியுமா? ஹஜ்ஜி ஒருத்தர் செய்கிறார் அப்படின்றால் அவர் ஹஜ்ஜி தன்னுடைய கடமையை முடித்து விட்டார் என்று அர்த்தம். இந்த காரியத்தை செய், நீ ஹஜ்ஜி முழுமையான நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் நான் ஹஜ்ஜுடைய கடமை எனக்கு முடிந்து விட்டது என்று யாராவது சொல்லிவிட முடியுமா? அப்ப அந்தந்த காலத்தில் தான் அதை செய்ய வேண்டும். அதற்குண்டான மற்ற காலங்களில் செய்தால் அதற்குண்டான நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். அது வேறு, இது வேறு. ரெண்டையும் ஒன்றாக போட்டு விளங்காமல் குழைப்புக் கொள்வதனுடைய விளக்கம் இல்லாதனுடைய விபரீதம் தான் இப்படியெல்லாம் பேச சொல்கிறது. எவ்வளவு நேற்றைய தினம் மட்டும் எவ்வளவு சலவாத்துக்கள், எவ்வளவு துவாக்கள், இம்மாதிரி எத்தனை ஊர்களில், எத்தனை எத்தனை ஊர்களில் இவ்வளவு பெரிய நன்மைகளை எப்பொழுது செய்ய முடியும்? அந்த நேரத்தில் லைலத்துல் கத்ர் இரவை பற்றி லைலத்துல் இஷா தொழுகை அசர் தொழுது விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மிஹி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமா என்ற அந்த துஆவை ஸலவாத்தை அசர் தொழுது விட்டு ஓதினால் 80 வருட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்வார்கள். இதை ஒப்பிட்டு பார்த்தால் லைலத்துல் கத்ர் இரவுக்கு சமமாக அல்லவா இருக்கிறது. அப்படி என்றால் நான் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து விட்டேன் என்று ஒருத்தன் சொல்லி லைலத்துல் கத்ர் இரவிலே தூங்கி விடலாமா? எதை எதோடு ஒப்பிடுவது? அதுதான் இங்கே வந்து கேள்வி. எப்படி அதை எடுத்துக்கொள்வது, எப்படி விளங்கிக் கொள்வது? ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு சரியான புரிதல் இல்லாததன் காரணமாகத்தான் இன்னைக்கு நிறைய குழப்படிகளில் போய் கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பொட்டணங்கள் உணவாக இன்னைக்கு கொடுக்கப்படுகிறது. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவு தினத்தில் தர்மம் செய்கிறார்கள். எத்தனை எத்தனை மக்கள் அவர்களுக்கு இயன்ற அளவிற்கு அரிசியாகவோ ஆடாகவோ அதில் என்ன பொருளாகவோ கொடுத்து தர்மம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி தர்மம் எவ்வளவு பெரிய ஒரு நன்மைகளை இது ஈட்டித் தருகிறது. ஏன் அந்த சிந்தனைகள் யாருக்கும் வருவதில்லை என்ன கேட்டால் இதெல்லாம் கொண்டாடணுமா? மாற்று மதத்துடைய கலாச்சாரம். எதை எதோடு ஒப்பிடுவது என்றே தெரியாமல் போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? சரியான விளக்கங்கள் அங்கே இல்லை, அவ்வளவுதான். சரியான விளக்கங்கள் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான், இது ஒரு நிறைய இது இந்த அடிக்கடி இது இந்த நாள் கூட ஒருத்தர் வந்து கேட்டார், இன்ன இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும். அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே உங்களை மற்ற மனிதர்களை போன்ற ஒரு மனிதராகத்தான் நான் படைத்திருக்கிறோம் என்று சொல்றான். அட இதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை போன்ற மனிதர் தானே, ஏன் அவர்களை இவ்வளவு தூரம் நீங்கள் உயர்த்த வேண்டும், இவ்வளவு தூரம் ஏன் நீங்கள் புகழ்ந்து பேச வேண்டும் என்றெல்லாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு விவாதங்கள் என்ன தெரியுமா? இவரை கொண்டு போய் அவங்க இடத்துல வைக்க முடியாது, அதனால அவங்கள கொண்டு வந்து இவரிடத்துல வந்து வச்சுட்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நம்ம பேசல, பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நாயகத்துடைய இடத்தில் நம்மளை வைத்து பேசினா அங்க மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால நம்ம இடத்துல நாயகத்தை கொண்டு வந்து பேசுவது. என்ன பேசினாலும் எப்படி பேசினாலும் நாயகத்துடைய அந்த புகழை, நாயகத்துடைய கண்ணியத்தையும் யாராலும் எவனாலும் ஒரு இஞ்சி அளவுக்கு கூட குறைக்க முடியாது. ஏனென்றால் நாயகமே உங்களுடைய கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் புகழையும் நாம் உயர்த்தி கொண்டே இருப்போம். யாரு சொன்னாலும் அவனுக்குத்தான் புகழ் சந்தோஷம் கிடைக்குமே ஒழிய நாயகத்திற்கு எந்த அந்தஸ்தும் கூட போவது இல்லை. நான் நாயகத்தை புகழ்ந்தேன் என்று சொன்னால், அவர்களை பெருமை பொங்க பேசினேன் என்று சொன்னால், அவர்களை பாராட்டி பேசினேன் என்று சொன்னால், அவருடைய பாராட்டின் காரணமாக எனக்குத்தான் பெருமையே ஒழிய நாயகத்திற்கு எந்த பெருமையும் இல்லை. ஏனென்றால் நாயகத்துடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தி விட்டால் உயர்த்தி கொண்டே இருப்பான். மிக முடியும் அவன் எப்பொழுதெல்லாம் இருப்பானோ அதுவரையும் நாயகத்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டேதான் இருப்பான். அதை யாராலும் எவனாலும் தடுக்க முடியாது. அது நிப்பாட்டப்படக்கூடிய விஷயம் அல்ல. அது எல்லா இடத்திலும் அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். ஆனால் அவர்களை பற்றி பேசுவதனால் நாம் தான் உயர்ந்து கொண்டே போகுமே ஒழிய, நமக்குத்தான் கண்ணியங்களும் அந்தஸ்துகளும் நன்மைகளும் கிடைக்குமே ஒழிய அவர்களுக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. அவர்கள் ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே கண்ணியப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இப்ப இங்க என்ன விளக்கம்? இன்னமா அனபஷரும் மிஸ்லுக்கும் என்று யூஹா என்ற வார்த்தையை விட்டுறாங்க. அட உங்களை மாதிரியான மனிதன் தான் நான், ஆனால் எனக்கு வஹி வருகிறது. வஹியுடைய அந்த வார்த்தையை யாரும் சொல்றது இல்லை, அதை அப்படியே விட்டுறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்ன எப்படி சொன்னாங்க? என்னையை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் புகழ்ந்ததை போன்று என்னை புகழ்ந்து விடாதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் என்னை புகழ்ந்ததை போன்று புகழ்ந்து விடாதீர்கள். யாரு புகழ்ற அந்த மாதிரி வணக்கஸ்தலமாக ஆக்கி விடாதீர்கள். யாராவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய குமாரர் என்றோ, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இறைவன் என்றோ, அல்லாஹ் என்றோ யாராவது சொல்றோமா? நம்ம யாரும் சொல்றது இல்லையே.
இப்ப நோக்கம் என்ன? அடே அப்பா, நான் ஈசாவை போன்ற ஒரு மனிதன் தான், உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். என்னை கடவுள் என்றோ கடவுளுடைய குமார் என்றோ சொல்லிவிடாமல் உங்களை போன்ற மனிதர் தான். ஆனால் எனக்கு வகி வருகிறது, உங்களை விட நான் சிறந்தவன், அவ்வளவுதான். அந்த விஷயத்தை விளங்காமல் தான் இன்றைக்கு நிறைய விமர்சனமான தேவையில்லாத பேச்சுக்களை பேசி மக்களுடைய மனதை அதை குழப்பி தேவையில்லாத பிரச்சனைகள் இங்கே உருவாகி கொண்டு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை இடத்தில் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள் தெரியுமா? ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் படியில குத்துபா ஓதிக்கொண்டு இருக்கிறாங்க. ஓதிக்கொண்டு இருக்கும் போது சஹாபாக்கள் சோர்வா இருக்கிறாங்க, சோர்வாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. சஹாபாக்கள் சோர்வாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், என் அருமை தோழர்களே, ஏனப்பா நீங்கள் எல்லாம் சோர்வாக உட்கார்ந்து இருக்கிறீங்க? ஒரு விதமா உங்களுடைய முகத்துல ஒரு வாட்டம் தெரிகிறது, என்ன காரணம் கேட்கும் போது, நாயகமே, நாங்கள் தொடர் நோன்பு வைத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நோன்பு வைக்கிறதுனா என்னங்க? சுபுவுக்கு முன்னால சாப்பிட்டு சகருடைய நேரத்துல சாப்பிட்டு வாங்க மகரிப் வாங்கன்னு சொன்ன உடனே நோன்பு திறந்துருது. அதுதானே நோம்புங்கிறது. பகல்ல நோன்பு வைக்கணும், அவ்வளவுதான். தொடர் நோன்பு என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுக்க நோன்பு வைப்பாங்க. ஒரு நாள் 24 மணி நேரமும் நோன்பு வைப்பாங்க, 2 நாளும் நோன்பு வைப்பாங்க, அதை விட அதிகமாக நோன்பு வைப்பாங்க. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது அவங்க வைப்பாங்க. அது அல்லாஹ் அவங்களுக்கு அது அல்லாஹ் கொடுத்த சக்தி. அது இந்த மாதிரி சஹாபாக்கள் நாயகம் வைத்திருக்கிறார்கள் இல்லை என்று சொல்லி அந்த நன்மையை நாமும் செய்ய வேண்டும் என்று சஹாபாக்களும் வைத்திருப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் தொடர் நோன்பு வைத்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் விசாலி ஃபி ஸௌம். நோன்புல தொடர் நோன்பு வைப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விட்டு சொன்னாங்க. தடுத்துட்டாங்க. அப்படின்னா நோன்பு வைக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சொல்லிவிட்ட உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு மனிதர் எந்திரிச்சு சொன்னாரு, பேசக்கூடாது, சும்மா இருங்க, என்ன பண்ற? அப்போ அந்த கூட்டத்திலிருந்து ஒரு மனிதர் சொன்னார், ஃபகால லஹு ரஜுலுன் மினல் முஸ்லிமீன். அந்த கூட்டத்திலிருந்து ஒரு மனிதர் எந்திரிச்சு சொன்னாரு, இன்னி துவாசில யா ரசூலல்லாஹ், நீங்கள் தொடர் நோன்பு வச்சிருக்கிறீங்கல்ல, நாங்களும் அது மாதிரி நோன்பு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு வார்த்தை சொல்வார்கள். கால ஐயுக்கும் மிஸ்லி, என்னை போன்று நீங்கள் உங்களில் யாரு இருக்கிறார் அப்பான்னு கேட்டாங்க.
என்னை போன்று நீங்கள் யார் இருக்கிறார்? உங்கள யார் இருக்க முடியும்? என்னுடைய அந்தஸ்து வேறு, என்னுடைய சக்தி வேறு, நீங்க உங்களுடைய அந்தஸ்து வேறு. இன்னி அபீத்து யுத்இமுனி ரப்பி வ யஸ்கினி, நான் இரவு முழுக்க நின்று வணங்கிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு என்னுடைய ரப்பு உணவு கொடுக்கிறான், குடிக்க கொடுக்கிறான். உங்களுக்கு அந்த மாதிரி கிடைப்பதில்லை, உங்களை போன்ற அல்ல நான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை விட நான் அந்தஸ்தில் உயர்ந்தவன், எனக்கு தனிப்பட்ட முறையில் அல்லாஹ் தஆலா எனக்கு உணவு தருகிறான், குடிக்க கொடுக்கிறான், அதை வைத்து நான் சாப்பிட்டு நான் நோன்பு வைக்கிறேன், இரவு முழுக்க நின்று வணங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், இந்த இடத்துல எப்படி விளங்கிக்கிறோம்? நான் உங்களை போன்ற மனிதர் தான், ஆனால் உங்களை விட நான் வேறுபட்டவன், சக்தி உடையவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே ஹதீஸை இப்படியும் சொல்வார்கள், இன்னி லஸ்து கஹையத்திக்கும், உங்கள் அமைப்பை போல் என்னுடைய அமைப்பு போன்று உங்களுக்கு யாருக்கும் இல்லை என்று சொல்வார்கள். மூன்று விதமாக சொல்லி தருவாங்க. மூணாவது இடத்துல இப்படி சொல்வார்கள், இன்னி லஸ்து கஅஹதின் மின்கும், என்னை போன்று உங்கள யாருமே இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை போன்ற மனிதர் தான், அதுல எந்த சக்தியும் எந்த மாற்று கருத்துக்கும் இடையும் இல்லை. ஆனால் நம்மளை விட அவர்கள் உயர்ந்தவர்கள், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நெருக்கத்தை பெற்றவர்கள். அவர்களுக்கென்று தனி அந்தஸ்து, தனி உதவிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா செய்து கொண்டிருக்கிறான் என்பதை விளங்காமல் இன்னைக்கு நம்ம வந்து சாதாரண ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு முன்னாலும் பார்க்கறது இல்லை, பின்னாலையும் பார்க்கறது இல்லை, இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு பேசி பேசி நிறைய குழப்பங்களை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவை அல்லாஹ் நல்லடியார்கள், நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று மட்டும் புகழப்படக்கூடியவர்கள் அல்ல, என்றைக்கும் புகழப்பட்டுக் கொண்டே. முஹம்மது என்று சொன்னாலே என்ன அர்த்தம் தெரியுமா? முஹம்மது என்று சொன்னால் புகழப்பட்டவர் என்ற அர்த்தம் ஒன்று இருக்கிறது. ஒன்னு இருக்கிறது என்ன தெரியுமா? முஹம்மது என்று சொன்னால் அவர் புகழப்பட்டுக் கொண்டே இருக்கக்கூடியவர், அவர் வாழ்நாள் முழுவதும் புகழப்பட்டுக் கொண்டே இருக்கக்கூடியவர். அபூ தாலிப் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறந்த குழந்தையை அபூ தாலிபிடத்தில் வந்து கொடுக்கிறார்கள். அபூ தாலிப் நேரா கொண்டு வந்து கஅபத்துல்லாவில் வைத்து சொன்னார்கள், நான் இந்த என்னுடைய பிள்ளைக்கு, என்னுடைய பேர பிள்ளைக்கு முஹம்மது என்று பெயர் வைக்கிறேன் என்று சொல்லும் போது சுற்றி இருந்த தலைவர்கள் எல்லாம், அரபு தலைவர்கள் எல்லாம் கேட்பார்கள், அபூ தாலிப் அவர்களே, அப்துல் முத்தலிப் அவர்களே, அப்துல் முத்தலிப் அவர்களே, நீங்கள் முஹம்மது என்ற பெயர் நம்முடைய வம்சத்திலே நம்முடைய ஊரிலே யாருக்கும் வைக்காத ஒரு பெயரு, இந்த பெயரை நீங்கள் எப்படி ஏன் வைக்கிறீர்கள் என்று சொல்லும் போது அவர்கள் சொல்வார்கள், என் குழந்தை வாழ்நாள் முழுவதும் அது புகழப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும், அதற்காக வேண்டிதான் நான் இந்த பெயரை வைக்கிறேன் என்று அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. முஹம்மது என்ற பெயர் ஏதோ ஒரு காலத்தில் புகழப்பட்டவர், அதுக்கப்புறம் புகழப்பட தேவையில்லை என்ற அர்த்தம் அல்ல. எந்த காலத்திலும் புகழ்ந்து கொண்டே இருக்க, புகழப்பட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அதனால தான் அல்லாஹ் முஹம்மது என்ற பெயரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்திருக்கிறான் என்பதாக முஃபஸ்ஸிர் என்று நமக்கு சொல்லி தருவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னா நம்ம எல்லாம் யாருங்க? நம்ம எல்லாம் என்ன? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வார்த்தை ஒன்று சொல்வான், யா நிசா நபி லஸ்தும் கஅஹதின், நீங்கள் மற்ற பெண்களை போன்று அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்களை, நம்முடைய தாய்மார்களை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 22வது ஜுஸ் ஆரம்பத்தில் இந்த வார்த்தையை சொல்லுவான். ரெண்டாவது ஆயத்தில் சொல்லுவாங்க, ஜுஸுடைய ஆரம்ப ரெண்டாவது ஆயத்தில் சொல்லுவான், யா நிசா நபி லஸ்துன்ன கஅஹதின், நீங்கள் உங்களை, அதாவது மற்ற பெண்களை போன்று நீங்கள் அல்ல அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம்கள் சொல்லி தருவாங்க, ஏன் இந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா சொன்னான்? ஏனென்றால் அவர்கள் சுஹ்பத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹுடைய மனைவியாக இருந்ததினால் இந்த அந்தஸ்து அவர்களுக்கு கிடைத்தது. வேற எந்த நோக்கமும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாக இருந்ததினால் அவர்களுக்கு அந்த அந்தஸ்து கிடைத்தது. இல்லை என்றால் அவருக்கு அந்த அந்தஸ்து கிடைக்க போறது அல்ல. அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான், நன்மையாக இருந்தாலும் நபியுடைய மனைவிமார்களே உங்களுக்கு மற்ற பெண்களை விட 2 மடங்கு கூலி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு தவறுகள் செய்தால் மற்ற பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை விட 2 மடங்கு தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி தருவான். ஏனென்றால் நபிமார்கள், நபியுடைய மனைவிமார்கள் பரிசுத்தமானவர்கள், அவர்களுடைய கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். நீங்கள் தவறுகள் செய்து அவருடைய கண்ணியத்தை குழப்பீர்களானால் என்னுடைய கண்ணியத்தை நீங்கள் குழப்புகிறீர்கள், அதனால் உங்களுக்கு 2 மடங்கு தண்டனை அங்கே உங்களுக்கு கிடைக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் நன்மை செய்வீர்களானால் என்னுடைய நபியை நீங்கள் கண்ணியப்படுத்துகிறீர்கள். அப்படி நபியை கண்ணியப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் என்னை நீங்கள் கண்ணியப்படுத்தினீர்கள், அதனால் உங்களுக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி தருகிறார் என்று சொன்னால், ஏன் சுஹ்பத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக இருந்த காரணத்தினால். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நம்மளை பத்தி சொல்லுவான், உம்மத்தம் வசத்தன் அப்படின்னு சொல்லுவான்.
குன்தும் ஹைர உம்மத்தின் அப்படின்னு அல்லாஹ் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனித சமுதாயத்திலே வெளியான அனுப்பப்பட்ட உம்மத்திலே நீங்கள் தான்பா சிறந்தவர்கள் என்று சொல்லுவாங்க. இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவாங்க, இது வேற எதுவும் இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக இருந்ததினால் இந்த உம்மத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு என்று சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்து நாம் வேற யாரை கொண்டும் அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் நமக்கு கிடைத்த பெருமை, நமக்கு கிடைத்த அந்தஸ்து இது. அது அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்த மிகப்பெரிய அந்தஸ்து. எல்லா உம்மத்துமா நபிமார்களுடைய உம்மத்துமார்களை விட நாம் தான் முதலிலே சொர்க்கம் போவோம் என்பது மட்டுமல்ல, எல்லா நபிமார்களுடைய ரிசாலத்தையும் அந்தந்த உம்மத்துமார்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தார் என்பதற்கு நாம் தான் எவிடன்ஸ் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. எப்படி தெரியுமா? குர்ஆனில் எல்லா நபிமார்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிசாலத்தை அந்தந்த உம்மத்துமார்களிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள் என்ற விஷயத்தை குர்ஆன் ஆணித்தனமாக சொல்வதனால் நாம் அவர்களுக்கு ஆதாரமாக நாளை மறுமையில் போய் நிற்போம். ஏன் தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினால் அவர்களுக்கு இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதினால். சாதாரண மனிதனாக எப்படி சொல்ல முடியுங்க? சாதாரணமான மனிதர் என்று எப்படி சொல்ல முடியும்? இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் ஒரு இடத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான், நபிமார்களிடத்தில் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், ஆலமே அர்வாஹ் என்ற இடத்துல வந்து அலஸ்து பிரப்பிக், எல்லா மக்களையும் கூப்பிட்டு வச்சு அலஸ்து பிரப்பிக், நான் உங்களுடைய ரப்பு இல்லையா, கடவுள் இல்லையா என்று கேட்கும்போது காலூங்களா நம்ம எல்லாம் சொன்னோம். எல்லாரும் இந்த உலகத்துல, அதாவது முஷ்ரிக்கா இருக்கக்கூடியவன், காஃபிரா இருக்கக்கூடியவன், இறை மறுப்பாளனா இருக்கக்கூடியவன், நஸ்ராக்கள், யூதர்கள், முஸ்லிம்கள் அத்தனை பேர்களும் சொன்ன வார்த்தை காலூ பலா, உன்னை ரப்பாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்ற வார்த்தை. அதை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துக்கு வந்து போறதுதான் மாறு செய்யறான் என்று அல்லாஹ் சொல்றான். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்ச பிறகு அல்லாஹ் தஆலா நபிமார்களை மட்டும் ஒன்று திரட்டுகிறான். நபிமார்களை மட்டும் ஒன்று திரட்டி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி, சும்ம ஜாஅக்கும் ரசூலும், உங்களிடத்துல ஒரு ரசூல் ஒன்று வருவார்கள். பிற்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ரசூல் ஒன்று வருவார்கள். முஸத்திகுல் லிமா மஅக்கும், அவர்களை நீங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். உண்மைப்படுத்துவது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்றான், லதுமினுன்ன பிஹி, நல்லா கவனிச்சு பாருங்க, லதுமினுன்ன பிஹி வ தன்சுருன்னஹு, அந்த நபியை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டி உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் தஆலா ஒரு சத்திய வாக்கு வாங்கினான் என்பதாக குர்ஆன் சொல்லித் தருகிறது. அப்படி என்றால் எல்லா நபிமார்களும் இந்த உலகத்தில் நபியாக அனுப்பப்படுவதற்கு அவர்கள் ஈமான் யாரை கொண்டு ஈமான் கொண்டிருக்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எப்படி? அவருடைய சமுதாயத்தில் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். எனக்கு பிறகு ஒரு நபி வருவார்கள், அந்த நபியை கொண்டு நீங்கள் ஈமான் செய்ய வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற வார்த்தையை அந்த நபி அந்த சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டும், அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் ஆணித்தரமாக சொல்கிறது என்று சொன்னால், நபிமார்கள் ஈமான் கொள்வதற்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்திவாரம் என்று சொன்னால், நம்மெல்லாம் எப்படிங்க அவங்களை போய் எப்படி நம்ம சாதாரண ஒரு மனிதர் என்று சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். சாதாரணமான ஒரு மனிதர், நம்மளை போன ஆளு தானப்பா அப்படின்றாலே அங்க வந்து அவங்களுடைய கண்ணியத்தை நம்ம குறைச்சிட்டோமா இல்லையா? அவங்களுடைய கண்ணியத்தை நம்ம குறைச்சிட்டா நம்மளுக்கு எப்படி ஈமான் இருக்கும்? சைத்தான் இதைத்தாங்க செஞ்சுக்கிட்டு வந்தான். சைத்தான் என்ன சொன்னான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு அவர் ஒண்ணும் பெரிய ஆளு, நம்ம என்னை விட பெரிய ஆள்லாம் ஒண்ணும் இல்லையே, ஈமான் போயிருச்சா? அல்லாஹ்வுடைய படைப்புக்கு நீ என்னுடைய கட்டளை சஜ்தா செய் என்று சொல்லி, ஆனால் அவன் சொன்னான், அன ஹைரும், அவரை விட நான் சிறந்தவன் என்று சொன்னான். அவரை விட நான் சிறந்தவன், நான் எப்படி அவருக்கு சஜ்தா செய்ய முடியும் என்ற நான் என்ற அந்தஸ்தை, அந்த நபியுடைய அந்தஸ்தை குறைத்தான். அல்லாஹ் தஆலா லானத்தை சொல்லி தூக்கி வீசினான். என்னை போன்றவர்கள் என்று நாயகத்தை யார் சொன்னாலும் இந்த நிலைதான். இந்த நான் சொல்லல, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் சொல்றான், லாகியத்தன் குலூபுஹும். அடாப்பா, என்னப்பா இவர்களுடைய உள்ளம், இவருடைய உள்ளம் சரியா புரியாதோ, எதுவும் விளங்க தெரியாதோ, இவர்களுக்கு உண்மையான விஷயத்தை அவர்கள் சரியா புரிய தெரியலையே அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், வ அஸர்ருன் நஜ்வல்லதீன ஸலமு. இந்த அநியாயக்காரர்கள் சில உள்ளத்துல சில ரகசியத்தை வைத்திருக்கிறார்கள். என்ன தெரியுமா? ஹல் ஹாதா, இந்த நபி இருக்கிறாரே, இல்ல பஷரும் மிஸ்லுக்கும், உங்களை போன்ற ஒரு மனிதரை தவிர வேற யாரும் இல்லப்பா என்ற ரகசியத்தை இந்த அநியாயக்காரர்கள் உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு நபியை நம்மளை போன்ற ஒரு மனிதன் தான் என்று சொல்லக்கூடியவனை அல்லாஹ் எப்படி சித்தரித்து சொல்கிறான் தெரியுமா? வலமு, அநியாயக்காரன் என்று சொல்லித் தருகிறான்.
நான் சொல்லி தரல, அல்லாஹ் சொல்லி தர்றான். அநியாயக்காரன் என்று சொல்லி தருகிறான். அப்ப நம்மளை போன்ற ஒரு மனிதர் என்று எவன் குறைத்து அந்தஸ்தை குறைத்து மதிப்பிடுவானோ அவன் அநியாயக்காரன் தான் என்பதற்கு அது ஒன்றே சான்றிதழாக போதும். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய ரசூல் பிறந்த தினம் இன்றைக்கு 1500 ஆண்டு காலம் இன்னைக்கு வந்து அவர்கள் பேசப்படுகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அந்தஸ்து, எவ்வளவு பெரிய கண்ணியம், உலகம் முச்சூடும் இன்றைக்கு அவர்களை தூக்கி கொண்டாடி கொண்டு இருக்கிறது. ஆனால் சில முஸ்லிம்கள் மட்டும் அதை வெறுப்பு காட்டிக் கொண்டிருந்தால் அது என்ன என்று சொல்வது? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பை நாம் பெற வேண்டும். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுஹ்பத்தை நாம் பெற வேண்டும். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெற வேண்டும். ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், நாளை மறுமை நாளையில் ரசூலுல்லாஹி மஹ்ஷர் மைதானம் எதற்கு தெரியுமா? மஹ்ஷர் மைதானம் எதற்கு தெரியுமா? அடப்பா, கேள்வி கணக்கிற்கு மஹ்ஷர் மைதானம் இல்லை என்று சொல்லவில்லை. உன்னுடைய லட்சணம், நம்முடைய லட்சணம் அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அட நீ என்ன கெப்பாசிட்டி என்பது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அங்கே நடக்க போவது என்ன தெரியுமா? ஷஃபாஅத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத் என்ற அவர்களுடைய புகழ் மாலை, அவர்களுடைய அந்தஸ்து, கண்ணியம் எல்லா மனிதர்களை விட, எல்லா நபிமார்களை விட அன்றைய நாள் மஹ்ஷரில் அல்லாஹ் உயர்த்துவான், உயர்த்துவான், உயர்த்தி கொண்டே இருப்பான். அந்த நிகழ்ச்சிக்கு தான் மஹ்ஷர் மைதானம். இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்து. அட நான் என்னை பத்தி அல்லாஹ்வுக்கு தெரியாதா? என்னை பத்தி கேள்வி கேட்கணுமா? அட போன நரகத்துக்கு போனா போக போறோம், போடா சொர்க்கத்துக்கு சொன்னா போக போறோம். இதுக்கு ஏன் கேள்வி கணக்கெல்லாம்? எல்லாம் அங்க என்ன தெரியுமா? எல்லா கேள்வி கணக்குகளுக்கும் எல்லாத்தையும் தாண்டி ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத், நீ ஈடேற்றம் பெற வேண்டும், நீ ஈடேற்றம் பெற வேண்டும். சஹாபாக்கள் சொல்வார்கள், எங்கள் அமல் மீது நம்பிக்கை இல்லை நாயகமே, உங்களுடைய ஷஃபாஅத்தை நாங்கள் ஆதரவு வைக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை இடத்தில் சொல்வார்கள், வாங்கு சொன்னவிடம் எனக்கு துஆ செய்யுங்கள், மகாமே மஹமூதா என்ற இடம் எனக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் அறிவித்து தந்து விட்டால் எனக்கு கிடைத்துவிடும். ஆனால் அது கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் துஆ கேளுங்கள், என்னுடைய ஷஃபாஅத் உங்களுக்கு நசீபாகும் என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை மறுமை நாளையில் எல்லா நபிமார்களும் எல்லா மனிதர்களும் ஈடேற்றம் பெறுவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை கொண்டுதான். அந்த ஷஃபாத் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அதை அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.